சராசரி மனிதனுக்கும் சாதனை மனிதனுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆனால் இன்றைக்கி நம்ம ஒரு மூணு டைப் ஆஃப் டிஃப்ரென்ஸ் மட்டும் நம்ம பார்க்கலாம். ஏன்னா இது லைஃபுக்கு கண்டிப்பாக நம்மளுக்கு யூஸ் ஆகும், ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். ஃபஸ்ட்டு, நேரத்தை காணும் பார்வை. சராசரி மனிதன் நேரம் போயிடுச்சுன்னு சொல்லுவான். ஏன் தெரியுமா? சராசரி மனிதன் நேரத்துக்கு பின்னாடி மட்டும்தான் ஓடுவான். அதே இது சாதனை மனிதன் நேரத்தையே உருவாக்குவான், நேரத்தையே த கையில் வச்சுருப்பான். அவன் கண்ட்ரோலில் தான் அந்த டைமிங்கே இருக்கும். ரெண்டாவது, அறிவை அவன் எப்படி பயன்படுத்துவானா, சராசரி மனிதன் தெரிஞ்சதை மட்டும்தான் சேமிச்சுக்குவான். ஒரு வீடியோ பார்த்தாலும் சரி, எதை பார்த்தாலும் சரி, ஜஸ்ட்டு அதை பார்க்குறோம், அவ்வளோதான். அந்த நேரம் மட்டும்தான் அந்த மோட்டிவேஷன் அவன் மைண்டில் இருக்கும். சாதனை மனிதனா அந்த தெரிஞ்சதையும் அந்த பார்த்த விஷயத்தையும் தன்னோட லைஃப்பில் அப்ளை பண்ணி அந்த சிச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணி அவன் லைஃப்பில் உயர்வான். சந்தர்ப்பத்தை எப்படி அணுகுவான் அப்படின்னா, சராசரி மனிதன் வாய்ப்பு வந்தால் மட்டும்தான் நான் செய்வேன் அப்படின்னு உட்காந்துருக்கிறவன். சாதனை மனிதன் வாய்ப்பே வரலைனாலும் பரவாயில்லடா, நானே வாய்ப்பை உருவாக்குவேன்னு சொல்கிறவன். ஸோ சாதனை மனிதன் பிறக்கிறவன்லாம் கிடையாதுங்க. சராசரி மனிதன் தான் தன்னுள்ள ஒரு சாதனை மனிதனை உருவாக்குறான். நீங்களும் உங்களுக்குள்ள யாரை வளர்க்க போறீங்க?